Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கிய நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்று சங்கீதம் எழுபத்தி மூன்று ஒன்றிலே தாவீது எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். அதே தாவீது சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றில் சுத்த இருதயத்திலே சிருஷ்டியும் நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று சொல்லி ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? அவன் பாவம் செய்தபடியினாலே அவனுடைய இருதயம் என்கிறது அக்கிரம சிந்தையாய் மாறிவிட்டது. இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருப்பேனானால் தேவன் எனக்கு செவி கொடார் என்று சொல்லி அதே தாவீது சங்கீதம் அறுபத்தி ஆறு பதினெட்டுல சொல்லுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே அவன் பாவம் நீங்கி மீண்டும் தன் இருதயத்தை சுத்தப்படுத்திக் கொள்ளுகிறதுக்காக ஜெபித்து தன்னை சுத்தப்படுத்திக் கொள். இருதயம் என்கிறது தேவன் அமருகிற ஒரு சிங்காசனம், தேவன் வாசம் பண்ணுகிற ஒரு இடம் என்கிறதை நாம் மறந்துவிடவே கூடாது. அந்த இடத்தில் அவர் அங்கே அமர்ந்து அவர் நம்மை ஆளுகை செய்ய வேண்டும் என்கிறதையும் மறந்துவிடக்கூடாது. அதே தாவீது ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் தான் தேவனுடைய ஆலயத்தை கட்ட விரும்பினவனாக தீர்க்கதரிசியினிடத்தில் அதை குறித்து அவன் கேட்கிறான். அவனும் நல்ல ஒரு பதில் சொல்லுகிறான். ராஜாவே, நீ போய் உம்மிடத்தில் இருதயத்தில் உள்ளபடியெல்லாம் செய்யும், கர்த்தர் உம்மோடு இருக்கிறாரே என்றான். அவன் தன்னைத்தானே ஆளுகை செய்து கொள்கிறதுக்காக தன் விருப்பத்தை அவன் தெரிவித்தான். அது நிராகரிக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய இருதயம் என்கிற தேவனுடைய சிம்மாசனமாகும். அதிலே அவர் வாசம் பண்ணும்படியாக ஒரு பரிசுத்த ஜீவியத்தை நாம் செய்கிறவர்களாகும். அவர்தாமே நம்முடைய ஆலயமாய் இருந்து நமக்குள்ளே வாசமாய் இருந்து நம்மை ஆளுகை செய்ய வேண்டும், நம்மை நடத்த வேண்டும் என்கிற அந்த சிறந்த நோக்கத்தோடு கூட நாம் வாழ்வோம் என்று சொன்னால் தேவன் தாமே நம்முடைய வாழ்க்கையில் பெரிதான காரியங்களை செய்து அவர் நம்மை மகிமைப்படுத்துவார். ஆமென்.